என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே. கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே.
நமஸ்காரம். என்னோட பேர் முருகேசன். என்னோட வேலை பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த லோடு வண்டிங்களுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது தான் என்னோடய வேலை. எனக்கு வந்து மனைவி, 2 பெண் குழந்தைகள். நான் வந்து ராகவேந்திராவோட பக்தர். ராகவேந்திரா வந்து எனக்குள்ளே எப்படி தோன்றினார்னா, ஒரு 5 வருஷம் முன்னாடி சுவாமி எனக்குள்ளே தோன்றுறாரு. தோன்றி, நம்ம ஏன் சுவாமியை வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு, சுவாமியை வச்சு ஏன் வழிபாடு பண்ணக்கூடாது, அதுவும் மகான் ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமியை வச்சு ஏன் நாங்கள் வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ தோணும் போது இடம் வந்து நம்ம சின்ன ஒரு கோயிலாக கட்டுவோம் அப்படின்றதுக்கோசம் இடத்த தேர்வு செய்கிறோம். தேர்வு செய்யும்போது இடத்துக்கு நிறைய பிரச்சனைகள் தோணுது. எனக்கு வந்து அவ்வளோ வசதி வாய்ப்பு இல்லாதனால இடம் கிடையாது எனக்கு. நான் சின்ன கோயிலாக வச்சு சாமியை வச்சு வழிபடுத்தணும். அப்போ இருக்கும்போது இந்த பகுதியில் இருக்கிற தெரு, அதான் பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம கேட்குறோம், இந்தமாரி சுவாமி வச்சு வழிபடுத்தணும். யாரும் வந்து இடம் தரத்துக்கு மறுக்கிறாங்க, நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்க இந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு. சரி, மனசுள்ள தோணுது சாமியை வச்சு நம்ம வழிபாடு பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுறோம், இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு, ஆனால் எல்லாமே பேசிட்டு வரணும், பக்கத்தில் இருக்கிற ஒரு டேங்கியை எடுத்துட்டு சாமி அங்கே கோயில் நிர்வகிக்கிறோம். அங்கே வந்து சாமி ராகவேந்திரா கோயிலை நம்ம ஒரு சின்ன கோயிலாக கட்டுன்ட்டு நம்ம வழிபாடு பண்ணலான்ட்டு. சாமி பார்த்தா அவரே வந்து சின்ன கோயிலாக இல்லாமல் ஒரு 11 அடியில் ஒரு 4க்கு 4 கோயில் சாமி வந்து பண்ணிட்டு இருக்கும்போதே, சரி எங்களுக்கு வந்து சாமி வந்து யார் வந்து சாமி வந்து வாங்கி கொடுப்பா அப்படின்னு தோணுச்சு. அப்போ தோணும் போது என்ன பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோன்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு நம்ம ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறோம். திருப்பம் போய் ஒருத்தர் சாமி ராகவேந்திரா பக்தர் ஒருத்தர், அவர் வந்து சந்திரசேகரன்ட்டு அவரை பார்க்குறோம். பார்க்கும்போது, அண்ணா இந்த மாரி நான் விஷயம் இந்த மாரி பண்ண போகிறோம், உங்களுக்கு ஏன் rayaru உங்களுக்குள்ளே தோணார் என்னன்னு தெரியலன்னா, சாமி எனக்குள்ளே தோணிட்டாரு, தோணி இதை பண்ண வைக்கிறாரு. சரி நான் வந்து நீங்கள் பண்ணுற கோயிலை பார்க்குறேன் அப்படின்னு அப்புறம் அவரை வந்து ஃபஸ்ட்டு வாட்டி பேசும்போது பார்த்தோம், பேச முடியல, பேசிட்டோம். ரெண்டாவது வாட்டி ஒரு 3 வாட்டி தொடர்ந்து பார்க்குறோம், அவரை பார்க்கவே முடியல. கோயில் பணியும் நடந்துட்டு இருக்கு. நடக்கும்போது திருப்பி எதாச்சும் வந்து பார்க்கும்போது அவர்கிட்ட, அண்ணா இந்த மாரி இருக்குண்ணா, நீங்கள் வரவே மாட்டீங்கன்னா, நான் வரேன் சாயங்காலமா அப்படின்ட்டு வந்துட்ட உடனே கேட்ட கேள்வியை, சாமியை வச்சு வழிபாடு பண்ணுறது பெருசு இல்லை, அதை கரெக்டாக பண்ணுவீங்களா, நீங்கள் சாமியை வச்சு கும்பிட்டு இருக்கீங்களா? எனக்கு சாமியை பற்றினா என்னன்னே தெரியாதுன்னா, நான் mantralayame போனதும் கிடையாது, சுத்தமாக போனது கிடையாது mantralayame, சாமியை பற்றி தெரியாதுண்ணா அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சரி நான் இதை நானே முழுக்க முழுக்க சுவாமியை நான் அப்போ வாங்கி தரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சுவாமியை வந்து ஒரு எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு சுவாமியை வந்து போய் பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த சிற்பி வந்து சுவாமியை ஆஞ்சநேயராக தான் காட்சி கிடைக்கிறார். எனக்குள்ள தோணுது, நான் அதுக்கு முன்னாடியே போட்டா வச்சு சுவாமியை வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன். வேலைக்கிழமைனா வழிபாடு பண்றேன் சாமியை வச்சு, சுவாமி இப்படி இல்லையே அப்படின்ட்டு திருப்பி அவரு சபரிக்கிட்ட சொல்றோம், சாமி இந்த மாரி இருக்காரு அப்படின்னா சரின்ட்டு சாமி அவர் என்ன பண்றாரு, நான் சரி நான் பண்ணித்தரேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ண வச்சு அவர் பண்ணி கொடுத்தாரு. 48 நாட்கள் அருகில் இருக்க அழகு மாரியம்மா கோயிலில் வந்து சுவாமியை வந்து முழுக்குள்ள போடுறோம். போட்டு அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சுவாமியை வந்து கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறோம். நாள் குறிக்கும் போது லாக்டவுன், கொரோனா பீரியடு, எனக்குள்ள மன வேதனை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படிதான் சாமியை வந்து பண்ண முடியும், நம்ம வேற விரதம் இருக்கிறோமே, எப்படி பண்ண முடியும், பூஜைகள் பண்ண விடுவாங்களா, கும்பாபிஷேகம் நடத்த விடுவாங்களா, இது வந்து எப்படி அப்படின்ட்டு. சரி அதையும் தாண்டி சரி நம்ம பண்ணுவோன்ட்டு அதுக்கு முறைப்படி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வரோம். லாஸ்ட்ல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா காசு பற்றாக்குறை, ரொம்ப 2 நாள் தான் இருக்கு எனக்கு பற்றாக்குறை. சந்திரசேகர் அண்ணன், ரவி அண்ணன்ட்டு ஒருத்தர் அறிமுகம் பண்ணி வச்சார். நம்ம சுவாமியை எடுத்துட்டு வரும்போது அவரு எனக்கு அறிமுகம் ஆகுறாரு. ஆகும்போது அவருக்குள்ள பேசுறாரு, இந்த மாரி உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லைன்னா நான் வந்து படிப்பறிவு இல்லாதவன், சாமி எனக்குள்ள தோணினாரு, எனக்கும் சாமிக்கும் ஒரு போல் தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி சாமியை நான் நேசிச்சதே கிடையாது. இப்போதான் நான் எனக்கு சுவாமியை வச்சு வழிபாடு பண்ணணும்னு தோணுச்சு, அதனால பண்ணுறேன்னா. நான் வந்து ஒரு ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவன், எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்குன்னா எனக்கு இந்த மாரி சரி சரி இருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நடக்கும் உங்களுக்கு அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கு ரவி அண்ணன் மூலியமாக பார்த்தா ஒரு 4 பேர் வந்து ரவி அண்ணன் கால் பண்ண ஒரு நாள் ஃபோன் பண்ணி ரவி அண்ணன் சொல்கிறாரு, இந்த மாரி ஆதிமூலன்றவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, இருக்கிறத சொல்லுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ அந்த மாரி கால் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. பேசும்போது இந்த மாரி இருக்குன்னு, சரி நான் எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோன்ட்டு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிற ஓரளவுக்கு வந்து ஒரு தொகையை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த தொகை வரலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது அப்பாவோட ராயரோட சித்தம் தான் எல்லாமே. ஆனால் அந்த வரலன்னா என்னால் முடியாது. எங்கேருந்து அப்பா அவங்களெல்லாம் அனுப்பிச்சாருன்னு எனக்கே தெரியல. நானே வந்து என் வீட்டில் பேசும்போது கூட சொல்கிறேன், எனக்கே தெரியல. நான் அப்பா வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன், இவங்க யாருன்னே தெரியல. நம்மளுக்கு வந்து சொந்தக்காரங்க கூட இந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு உதவின்னு கேட்டால் மறுக்கிற காலத்தில் மூஞ்சி முகம் தெரியாதவங்க எங்கேயோ இருந்து நம்மளுக்கு இந்த தொகையை அமைச்சு பண்ண வைக்கிறாங்கன்னா அப்பாவை பற்றி இன்னும் அற்புதங்கள் நிறைய இருக்குது போல. எனக்குள்ள என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாரிலாம் வந்து அப்பா எனக்குள்ள நிறைய வந்துட்டே இருக்காரு அப்படின்ட்டு அப்பாவை நேசிக்க ஆரம்பிச்சிருக்கேன்ட்டு. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. அன்னைக்கு நைட்டு அப்பா எனக்கு ஒரு காட்சி கொடுக்குறாரு. அதுதான் பெரிய காட்சி. நம்ம அருகில கோயில் அருகில ஐயரை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பிருந்தாவனம் மேல சுவாமி வந்து அப்பா வந்து பிருந்தாவனத்தோடு தான். அந்த பிருந்தாவனம்னா என்னன்னே எனக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது. ராகவேந்திரா இப்படிதான் இருப்பார், அவர் சிலை இப்படிதான் இருக்குன்னு நினைச்சேன். அப்புறம் சந்திரசேகரன் தான் அப்படி கிடையாது, rayaru வந்தா பிருந்தாவனத்தோடு தான் வருவாரு, அவர் அப்படிதான் இருப்பாருன்ட்டு அவர் சொல்லிதான் தெரியும். அன்னைக்கு நைட்டு கும்பாபிஷேகம் நினைச்சு வேள்வி அமைச்சு யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது ஐயரு வந்து பிருந்தாவனத்து மேல ஒரு மாலை அணிவிக்கிறார். சுத்தி ஊர்பட்ட ஜனம் இருக்கு. நானும் எங்க வீட்டுல எல்லாமே உட்காந்துட்டு இருக்கோம். நான் சுவாமியை பார்த்துட்டு பக்கத்துல கோயிலாண்ட தான் இருக்கேன். சுவாமி பிருந்தாவனத்து மேல போட்ட மாலை இவர் யாகம் வளர்க்க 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 யாகம் வளர்க்க வளர்க்க என்ன ஆகுதுன்னா, சுவாமி வந்து கழுத்துல மாலையா உழுறாரு. அவர் மேல பிருந்தாவனத்துக்கு மேல போட்ட மாலை அப்படியே இறங்கி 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 அவர் கழுத்துல உழுது. உழும்போது அங்க இருக்கிற ஐயர் என்ன சொல்றாரு, சாமி உனக்குள்ள வந்துட்டாரு, இங்கேதான் சாமி இருக்காரு, அதுக்கு உண்டான அறிகுறி தான் அவர் பிருந்தாவனத்து மேல போட்ட மாலை அவர் கழுத்துல இறங்கி வந்து உழுது அப்படின்ட்டு எல்லாரும் கேட்கபடி சொல்லும் போது அப்படியே எனக்கு மெய் சிலுத்து போச்சு. நான் வந்து அப்பா எனக்கு யாருன்னே தெரியாது, ராகவேந்திரா சுவாமிகள் அவர் வந்து இந்த மாரியெல்லாம் எனக்கு காட்சி கொடுக்கும்போது எனக்குள்ள இன்னும் நிறைய அப்பா நேசிக்க ஆரம்பிச்சேன். நான் நேசிக்க ஆரம்பிச்சு அந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்து மறுநாள் காலையில பார்த்தா அப்பா வந்து சொல்றவங்களாம் இந்த மாரி வந்து அப்பாவை நான் வந்து mantralayத்துல தான் நான் பார்த்துருக்கேன், அதுக்கு அடுத்தது நான் இங்கே தான் பார்க்குறேன். அப்பா சிரிச்ச முகத்தோட இருக்காரு, ராகவேந்திரா சுவாமிகள் சிரிச்ச முகத்தோட இருக்காரு, ஜெகத்குரு எங்க அப்பா சிகிச்சை முகத்தோட இருக்காருன்ட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சு இன்னும் நேசிக்க ஆரம்பிச்சு. இன்னும் இந்த 4 வருஷம் இது வர்றது 2ஆம் மாசம் வந்தா 5 வருஷம் ஆக போகுது. உங்க கோயில் பிரதிஷ்டை பண்ணி 5 வருஷமாக நான் தான் வந்து சாயங்காலம் காலையில் பூஜை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் கொடுக்குறேன். சுவாமி வந்து ஒரு தெருவில் அமைந்துள்ள கோயில் தான் இது. இந்த கோயிலில் வந்து அபிஷேகம், இது வந்து மேல்கூரெல்லாம் கிடையாது. அபிஷேகம் பண்ணும்போது இந்த மழை காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் நான். என்னடா இது, நம்ம வந்து மழையிலேயே நனைஞ்சிட்டு பண்ணுறோமே, அப்பா எப்போ தான் இதுக்கு வழி வகுப்பாருன்ட்டு எனக்கு தெரியாமையே நிறைய வார்த்தை. சரி, அப்பா கண்டிப்பாக இவ்வளோ பண்ணவர் இதையும் பண்ணுவார். நான் வந்து ஒரு வறுமை கீட்டில் கூல இருக்கிற, வறுமை கோட்டில் கீழே இருக்கிற ஒரு வந்து பெயிண்ட் வேலை செய்கிறேன் நான். எனக்கு வந்து அப்பாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் வந்து ஒரு ரோட்டோரமாக இருக்கிறவன். எனக்குள்ள அப்பா தோன்றி பல அதிசயம்லாம் நடத்தியிருக்காரு. இடையில வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ரொம்ப பயந்து போயிட்டு இருந்தேன். அப்பா கிட்ட வந்து நிறைய கேட்டிருக்கேன், அப்பா இந்த மாரி இருக்கு, நான் வந்து உங்களுக்கு நான் வந்து பணிவிட செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் என் மூச்சு இருக்கிற வரலாம் என்னை வந்து திடமத்தமாக கொடுத்தாதான் உங்களுக்கு நான் பணிவிட செய்ய முடியும். நீங்கள் வந்து என்னை வந்து ஆரோக்கியமாக வைங்கப்பான்னு கேட்டிருக்கேன். கேட்டு அந்த ரிசல்ட்டை போய் பார்க்குறேன், எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்க, தண்ணி மட்டும் நல்லா குடிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட எந்த இதுவும் கிடையாது, நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க. இந்த மாதிரி பல அற்புதங்கள் அப்பா சேர்ந்துருக்காரு. ஒருத்தவங்க வந்து நம்ம கோயிலில் வந்து அவங்க தங்கச்சி கோசம் ரொம்ப எளிமையாக இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப வீட்டில் வந்து மழை பெஞ்சா கூரையெல்லாம் ஒழுகுது, இந்த மாதிரி அவங்க வந்து அப்பாவோட பக்தர், அவ வேண்டிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயம் அவங்க சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியும். அடுத்த ஒரு 6 மாசத்துலயே அவங்க வீடு வந்து கட்டி முடிச்சுட்டு அது கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வந்து அவங்க வந்து சொல்றாங்க, அப்பா கிட்ட வேண்டிட்டு போனேன், இங்க இருக்கிற ஒரு சாதாரண ஆளு கிடையாது, gururajar guru, அவரு வந்து பல அற்புதங்களை செஞ்சாரு, உங்களுக்கே தெரியாதுங்க, நான் வேண்டிட்டு போயிருக்கேன். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு வேண்டிட்டு போயிருக்காங்க. நடந்து போன பிறகு அதுக்கப்புறம் நடந்து ஆரோக்கியமா இருக்கும்போது வந்து சொல்லியிருக்காங்க, நான் வேண்டிட்டு போனேனா இங்க நடந்ததுண்ணா அப்படின்ட்டு. அப்பாவை வணங்கினவங்க எந்த விதத்திலையும் அவங்க கெட்டு போனதா சரித்தமே கிடையாது. அவ்வளோ உங்களுக்குள்ள வந்துடுவார். அப்பாவை ஒரு வாட்டி நீங்க தரிசனம் பண்ண ஆரம்பிச்சாலுமே உங்களுக்குள்ள பல மாற்றங்கள் வரும். அதுக்கு நான் வந்து கோயில் பிரதிஷ்டை பண்ண பிறகுதான் mantralayam போனேன். வெறுந்து போனேன் அப்பாவை பார்த்துட்டு. இவ்வளோ பெரிய அற்புதம் எங்கேயோ இருந்தேன். அதாவது என்னோட வேலை பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் வந்து ஒரு வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை. எனக்கும் அப்பாவுக்கும் சம்மந்தம் இல்லை. எனக்குள்ள நிறைய மாற்றம் கொடுத்து என்னையும் மந்திராலயத்துக்கு வர வச்சு அவர் காட்சி கொடுத்து அவ்வளோ அற்புதங்கள்லாம் பண்ணி வச்சிருக்காரு அப்பா. எனக்குள்ள நிறைய விஷயம் அப்பா பல பல அற்புதங்கள்லாம் சேர்ந்துருக்காரு. அவரு வந்து எனக்கு கிடைச்ச வந்து ஒரு பாக்கியம். நான் வந்து எப்படி சொல்றது, நான் வந்து பெறாத அப்பான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எனக்கு வந்து கிடைச்சவர். எனக்கு என் குடும்பத்தில் ஒருத்தர், அவரை வந்து இன்னும் நேசிக்கிறேன். எனக்கு அதாவது என் உயிர் உள்ள வரை அவருக்கு நான் சேவை செஞ்சுட்டே இருப்பேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு அப்பா தான் காரணம். படிப்பறிவே இல்லாத இந்த முருகேசன் அப்பாவோட புள்ளையா மாறிட்டேன். நன்றி, வணக்கம்.